அனைவருக்கும் வணக்கம். யூடியூபர்கள் தொடர்ச்சியாக கைது செய்யப்படுவதன் பின்னணியில் பல்வேறு காரணங்கள் தற்போது சமூக ஊடகங்கள் சமூக வலைத்தளங்களில் வெளியாகி கொண்டிருக்கின்றது. அதாவது தவறான முறையில் சிலர் தங்களுடைய சுய லாபங்களுக்காக, அரசியல் லாபங்களுக்காக தங்களை மிகைப்படுத்தி சமூக மட்டத்தில் பெரியாக்களாக காட்டுவதற்காக, சர்வதேச மக்களுடைய உள கிளர்ச்சியை தட்டி விடுவதற்காக இங்குள்ள சில அரசியல்வாதிகளும் அந்த அரசியல்வாதிகளுக்கு பின்னால் தெரிகிற ஒரு சில பெண்களும் ஃபேக் ஐடிகளில் சில ஊழல் எதிர்ப்பு அணி என்ற ஒரு பொய்யான அணிகளை உருவாக்கி அவர்கள் இதுவரும் தான் இந்த விளையாட்டுக்களை செய்வதாக தற்போது உண்மையில் ஒரு கண்டுபிடிக்கப்பட்ட மாதிரியான ஒரு புலன் விசாரணையில் கண்டுபிடிக்கப்பட்ட மாதிரியாக நேரடியாக அவர்களை பிடித்திருக்கின்றார்கள். சில சிறப்பு ஆளுமை உள்ள யூடியூபர்ஸ்கள். நீங்கள் சில யூடியூப் தளங்களில் பார்த்திருப்பீர்கள் என்று சொன்னால் மயிர்கூச்செறியும் சம்பவங்கள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றன, அவர்களுடைய ஆளுமையால் கண்டுபிடிக்கப்பட்டன. அதே போல் மருத்துவர் ஒருவரும் அவருடன் சேர்ந்து இயங்குகின்ற ஒரு சட்டத்திறனியும் தான் இந்த ஃபேக் ஐடிகளை இயக்கி வன்னி ஊழல் எதிர்ப்பணி என்ற ஒரு பொய்யான தோற்றப்பாட்டை உருவாக்கி அது உண்மையில் ஒரு கொஞ்சம் பேர் கொண்ட ஒரு கொஞ்சம் கல்விமான்களை கொண்ட ஒரு பெரிய அறிவாளிகளை கொண்ட ஒரு கூட்டம் ஒன்று அப்படி ஒன்று இயங்குவது போன்ற ஒரு தோற்றப்பாட்டை ஏற்படுத்தி மக்களுக்கும் அது பல மக்கள் மத்தியிலும் பல கல்விமான்கள் மத்தியிலும் அது நம்பிக்கை ஏற்படுத்தப்பட்ட ஒன்றாக காணப்படுகின்றது. ஆனால் உண்மையிலே அதை செய்வது ஒரு பாராளுமன்ற உறுப்பினரும் அவரோட அவற்றை வாழ பிடிக்கின்ற ஒரு சட்டத்திறனியும் என்றுதான் தற்போது முழு சமூக ஊடகங்களும் முழு உலகமுமே தற்போது நம்பிக்கொண்டிருக்கின்றது. தற்போது அந்த உண்மை வெளிவந்ததன் பின்னர் அவர்கள் கூட அதில் தோன்றி சில பசப்பு வார்த்தைகளை, அதாவது நைந்து போகின்ற வார்த்தைகளை, அதாவது தங்களுடைய குற்றமில்லை என்று சொல்கிற வார்த்தைகளை நீங்கள் கேள்விப்பட்டிருக்கின்றீர்கள். வெளிநாட்டில் இருக்கின்ற ஒரு அடியான் என்கின்றவர் கூட தானக்கும் அதுக்கும் தொடர்பில்லை என்று தற்போது அதிலிருந்து விலகுகின்ற தன்மையும் காணப்படுகின்றது. அதை இயக்குவர்கள் என்று சொல்கின்ற அந்த சட்டத்தரணி மற்ற ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் கூட, நாடாளுமன்ற உறுப்பினர் அண்மையில் சொல்லியிருக்கின்றார், அப்படியாயின் அந்த ஃபேக் ஐடி தூக்கப்படும், தன்னுடைய தளத்திலிருந்து தூக்கப்படும் என்று சொல்லியிருக்கின்றார். அவரும் அவரோட சேர்ந்து இயங்குகின்ற ஆட்கள் தான் இயக்கி போட்டு அது தூக்கப்படும் என்று சொல்லி மக்களுக்கு ஒரு முழு பூசணிக்காயை சோத்துக்க போட்டு உருட்டுவது போன்ற பாணியிலே அவர் தன்னுடைய கருத்தை, தன்னுடைய விளையாட்டை வெளிப்படுத்தி இருக்கின்றார். அடுத்ததாக சட்டத்தரணியும் அந்த பாதிக்கப்பட்ட பொன் சார்பாக யாழ் மாவட்டத்தைச் சேர்ந்த அந்த பிரபல யூடியூப் என்கின்ற ஒரு பெண் மீதும் சேறு பூச வழிகிட்டிருக்கின்றார்கள். அந்த பொன் சுதாரித்து கொண்டு தன்னுடைய கருத்தை முன்வைத்ததன் பின்னணியில் அங்கேயும் அந்த பொண்ணுக்கு சார்பாக இந்த சட்டத்தரணி பொன் திடீர் என்று சொல்லி நீண்ட கால இடைவெளிக்கு பிறகு ஒரு காணொலியை வெளியிட்டிருக்கின்றார். எனவே இவற்றை பார்க்கின்ற போது குற்றமுள்ள நெஞ்சு குறுகுறுக்கும் என்று சொல்வார்கள். அந்த அடிப்படையில் இவர்கள் அவசரப்பட்டு இந்த தகவல்களை வெளியிட்டதன் காரணமாக இவர்கள் தான் அதற்கு காரணம் என்பது 100க்கு 100% அனைத்து மக்களாலும் நம்பக்கூடியவாறாக இருக்கின்றது அந்த செய்திகள். இதைவிட சில சமூக ஊடகங்கள், அதாவது புலன் சமூக ஊடகங்கள் என்று சொல்லப்படுகின்ற புலன் விசாரணை சமூக ஊடகங்கள் என்று சொல்லப்படுகின்ற சிறப்பு தேர்ச்சி பெற்றவர்கள் இது சம்பந்தமாக நான் ஆய்வுகளில் சிறப்பு தேர்ச்சி பெற்றவர்கள், இதற்கு பின்னணியில் வன்னி எதிர்ப்பு ஊழல் அணி என்ற அதற்கு பின்னணியில் இருப்பவர்கள் இந்த சட்டத்தரணியும் ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் என்று தான் சொல்கின்றார்கள். எனவே நீங்கள் உங்களுக்கு தெரியும் அந்த அப்படி என்றால் அவர்களுக்கு எவ்வாறு இந்த தகவல்கள் வருகிறது என்று சொல்லி நீங்கள் கேட்க முடியும். அவர்கள் வெளிப்படைத்தன்மையாக சில பிரச்சனைகளை மக்கள் மத்தியில் சொல்ல வெளிக்கிட்டிருக்கின்றார்கள். இதை முன்பின் யோசனை இல்லாமல் எல்லாத்தையுமே சொல்ல வெளிக்கிட்டிருக்கின்றார்கள். ஆனால் ஏனையவர்கள் அவ்வாறு ஏன் சொல்லவில்லை என்று சொன்னால் சட்ட சிக்கல்கள் அவ்வாறான பிரச்சனைகள் வரும் என்று சொல்லி உங்களுக்கே தெரியும். அவ்வாறு சொன்ன அந்த சட்டத்தரணியும் அவர்களுக்கு எவ்வளவு வழக்குகள் இருக்கிறது என்று உங்களுக்கே தெரியும். ஏனென்று சொன்னால் எதனையுமே உறுதிப்படுத்த முடியாமல் கருத்துக்களை கண்ணை மூடிக்கொண்டு சொல்வார்கள். அதற்கு பிறகு அது சட்ட சிக்கலில் வந்து மாட்டிவிடும். அதன் பின்னர் நீதிமன்றங்களுக்கு சென்று கம்பி எண்ணுகின்ற நிலைகள் தான் கடந்த சில மாதங்களாக நடைபெற்று வருகின்ற ஒரு சம்பவமாக காணப்படுகின்றது. இங்கே நீங்கள் கேட்கலாம், அவ்வாறு துணிஞ்சு வெளியிடுறதன் காரணம் என்னென்னு சொல்லி, அவ்வாறு துணிந்து வெளியிடுவதன் காரணமாக சமூக மட்டத்தில் முன்னுக்கு வர வேண்டும் என்று சொல்லி சிலருடைய மனநிலைகள் காணப்படுகின்றது. அதாவது இங்கே உள்ளூர் மக்களுடைய மனதுகளை தட்ட வேணும், அரசியல்வாதிகளுடைய மனதை தட்ட வேண்டும், சர்வதேச புலம்பெயர் வாழ்கின்ற டேஷ்வோராக்களுடைய மனதை தட்ட வேண்டும். எனவே இவ்வாறு மனங்களை தட்ட வலிக்கிட்டதன் பின்னணியில் அவர்கள் சுயமாக சில காணொலிகளை, அதாவது இதுவரை காலமாக அவர்கள் வேறு யூடியூபர்ஸ்களை கூட்டிச் சென்று தான் காணொலி எடுத்தார்கள். தற்போது அவர்கள் யூடியூப்பை சுயமாக தொடங்கிவிட்டிருக்கின்றார்கள். அதன் மூலம் கிடைக்கின்ற வருமானங்களை அவர்கள் பார்த்திருக்கின்றார்கள். இந்த வருமானங்கள் அவர்களுக்கு பல ஆயிரக்கணக்கான லட்சங்களை தொடக்கூடிய சாத்தியக்கூறுகள் இருக்கின்றது. இந்த நிலைத்தான் ஏனைய யூடியூபர்ஸ்களுடைய கணக்குகளை எண்ணி கணக்கிட்டிருக்கின்றார்கள். எனவே அவ்வாறு கூட பெறுகின்றவர்கள் விட தங்களுக்கு குறைவான வருமானம் பெறுகின்ற என்ற காழ்ப்புணர்ச்சி எரிச்சல் பிரான்மையின் வெளிப்பாடாகத்தான் சங்கவி போன்றவர்கள் சங்கவி போன்றவர்கள் சமூக மட்டத்திலே அவர்களுக்கு ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்து அவர்களை இந்த தளத்திலிருந்து தூக்கி வீசலாம் என்று நினைத்திருக்கின்றார்கள். உண்மையில் சங்கவி போன்ற அந்த யாழ்ப்பாண யூடியூப் அந்த பொண்ணுக்கு நாங்கள் ஒரு சல்யூட் கொடுக்கின்றோம். ஏனென்று சொன்னால் அவர் துணிந்து தன்னுடைய கருத்தை வெளியிட்டிருக்கின்றார். அவர் அது சம்பந்தமாக எந்தவித தவறான முடிவுகளும் அவர் எடுக்கவில்லை. அவர் மீண்டும் தளத்துக்கு வந்திருக்கின்றார். தற்போது காணொலி போட்டிருக்கின்றார். உண்மையில் ஒரு தமிழ் சமூகத்துக்கு கிடைத்த ஒரு வீர பொன்மணியாக நாங்கள் பார்க்கின்றோம். அது நாங்கள் மட்டுமில்லை, இந்த உலகமே அவரை பார்க்கின்றது. அவர்கள் இந்த காணொலி தன்னை பற்றி அவதூறு கருத்துக்கள் வெளியிட்டதன் காணொலி வெளியிட்டதுக்கு பிறகு அவருக்கு குவிந்துள்ள மக்கள் ஆதரவை பார்க்கின்ற போது உண்மையில் இந்த சட்டத்தரணி மற்ற இந்த பாராளுமன்ற உறுப்பினர்கள் என்பவர்கள் தமிழ் மக்களால் தூக்கி வீசப்படுகின்ற காலம் எண்ணிக்கொண்டிருக்கின்றது. அதற்கான நாட்கள் எண்ணப்பட்டு கொண்டிருக்கின்றது என்றுதான் நாங்கள் கூற வருகின்றோம். இதை விட அவர்கள் ஆட்டை கடித்து மாட்டை கடித்து கடைசியாக என்று சொல்லி அந்த ஒரு பழமொழி இருக்கின்றது. அந்த அடிப்படையிலே அவர்கள் கார்த்திக் மற்றும் யாழ்ப்பாண பிரபல Helping Video இருக்கின்ற யூடியூபர்களுக்கு எதிராக கருத்துக்களை முன்வைத்திருக்கின்றார்கள். அவர்களுடைய கருத்தினுடைய எதிரொலியாகத்தான் யாழ் மாவட்டத்தைச் சேர்ந்த ஒரு பிரபல ஒரு உதவி காணொலி எடுப்பவரை தற்போது சிறையில் வைத்திருக்கின்றார்கள், விளக்கமறியல் வைத்திருக்கின்றார்கள். எதிர்வரும் 19ஆம் தேதி வரை, அதாவது நாளை வரை அவரை விளக்கமறியலில் வைத்திருக்கின்றார்கள். இதன் பின்னணியில் தான் அடுத்த யூடியூபராக கிளிநொச்சி மாவட்டத்தைச் சேர்ந்த dk வன்னி என்பவர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். அவர் கைது செய்யப்பட்ட போது அவருடைய மனைவியும் சேர்ந்து கைது செய்யப்பட்டிருக்கின்றார். உண்மையிலே அவர்களுடைய அந்த குழந்தைகளுடைய நிலை மிகவும் பரிதாபத்துக்குரிய நிலை. இந்த அடிப்படையில் அவர்கள் தற்காலிகமாக ஒரு வெற்றியை பெற்றிருந்தாலும் இந்த சட்டத்தரணி நாடாளுமன்ற உறுப்பினர் என்கின்றவர் மற்ற இந்த ரெண்டு பேராலும் இயக்கப்படுகின்ற வன்னி ஊழல் எதிர்ப்பாணி மற்றும் இவர்களுடைய கருத்துக்களை அவ்வாறே பாடுகின்ற அடியான் என்று சொல்ல இவர் பாடுகின்ற வெளிநாட்டு ஊடகம் ஒன்று அடியான் என்ற பெயரை கொண்டு இருக்கின்றது. எனவே இவர்கள் அனைவரையும் ஒரு கூட்டு சேர்ந்த ஒரு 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 கூட்டு சேர்ந்த இயக்குநர்களாகத்தான் காணப்படுகின்றார்கள். இந்த இடத்துல நாங்கள் பார்க்கின்ற போது அவர்கள் ஏன் அந்த வன்னி எதிர்ப்பு ஊழல் அணி என்ற பெயரை வைத்திருக்கின்றார்கள் என்று சொன்னால், இன்று சர்வதேச ரீதியாக வன்னி என்ற பெயர், மற்றுகின்ற தலைவர் என்கின்ற பெயர், மற்ற தேசிய தலைவர் என்கின்ற பெயர், போராளிகள், இவ்வாறான பெயர்கள் மக்களுக்கு ஒரு கவர்ச்சியையும் ஒரு எழுச்சியையும் ஏற்படுத்துகின்ற பெயர். இதன் காரணமாகத்தான் அவர் வேறு பெயரை ஒன்றையும் வைத்துக் கொள்ளாமல் வன்னி ஊழல் எதிர்ப்பணி என்ற ஒரு அணியை ஏற்படுத்தி மக்களுக்கு சேறு பூசுகின்ற செயற்பாடுகளை செய்கின்றார்கள். ஆனால் உண்மையிலே அது பல நன்மைகளான சில விடயங்களை வெளிக்கொண்டு வந்தாலும் தற்போது ஆட்டை கடிச்சு மாட்டை கடிச்சு தன் இனத்தை அழிக்கின்ற ஒரு கைங்கரியத்தை செய்திருக்கின்றது. தன் இனத்துக்கே துரோகத்தனங்களை செய்கின்ற ஒரு ஊடகமாக அது மாறி இருக்கின்றது. அதாவது உண்மையில் முன்னைய காலங்களில் நீங்கள் எடுத்துக்கொண்டு போனால் போராட்ட வரலாறுல இங்கே நடக்கின்ற தவறுகளுக்காக கைது செய்யப்படுவார்கள், அவர்களுக்கு தண்டனை கொடுப்பார்கள். சர்வதேச ரீதியாக அது சம்பந்தமாக வெளிப்பாடுகள் ஒன்றும் வெளிப்படுத்தப்பட மாட்டாது. குற்றம் செய்தவர்கள் தங்களுக்குள்ளே வைத்து தண்டனைகளை கொடுத்து அவர்களை சீர்திருத்தவோ அல்லது அவர்களுக்கான கடும் தண்டனைகளையோ முன்னிறுத்தப்படுவார்கள். ஆனால் இது அவ்வாறு இல்லை. தன்னை இனத்தை கொண்டு போய் பாராளுமன்றத்தில் கொச்சப்படுத்துவது போன்ற ஒரு செயற்பாடுகளைத்தான் தற்போதைய இந்த நாடாளுமன்ற உறுப்பினர் செய்து வருகின்றார். எனவே இந்த நாடாளுமன்ற உறுப்பினர் தன்னை மாற்றிக்கொண்டு தன்னுடைய மாற்றங்களை ஏற்படுத்த வேண்டும். அதாவது தன் இனத்தை அழிக்கக்கூடிய மாதிரியான, தன் இனத்தை காட்டிக் கொடுக்கக்கூடிய மாதிரியான துரோகத்தனங்களை செய்கின்றவராக இருந்தால் முன்னைய ஆட்சி காலங்கள், முன்னைய காலங்களில் கடந்த 15 வருடங்களுக்கு முன்னர் நடந்த எமது போராட்டத்தை காட்டிக் கொடுத்த கிழக்கு மாகாணத்தைச் சேர்ந்த ஒரு துரோகி என்று எல்லாராலும் வர்ணிக்கப்படுவதற்கு அடுத்த துரோகியாக இவர் வடக்கை சேர்ந்த ஒரு துரோகியாக மாறுவார் என்று சொல்லி அண்மையில் சில சினங்களுக்கு முன்னர் வெளியிட்ட ஒரு காணொலி பதிவை அனைவரும் நீங்கள் பார்த்திருந்திருப்பீர்கள். அந்த காணொலி பதிவில் ஒரு சமூக ஊடக செயற்பாட்டாளர் அது சம்பந்தமாக கடுமையான விமர்சனங்களை குறித்த பாராளுமன்ற உறுப்பினர் மற்ற வன்னி எதிர்ப்பு ஊழல் அணி அடுத்தது சட்டத்தரணி எதிர்க்காக முன்வைக்கப்பட்டிருப்பதை நீங்கள் காணக்கூடியதாக இருக்கின்றது. எனவே இதன் பின்னணியில் இவர்கள் இயங்குகின்றார்கள் என்பது தற்போது வெட்ட வெளிச்சத்துக்கு வந்திருக்கின்றது. எனவே இவர்கள் தங்களை மாற்றிக்கொண்டு சிறப்பான சேவைகளை தமிழ் மக்களுக்கு செய்ய வேண்டும் என்பதுதான் எல்லோராலும் எதிர்பார்க்கப்பட்ட ஒன்றாக காணப்படுகின்றது. இதுவரை காலமும் நானும் கூட அவர்களுக்கு சார்பான கருத்துக்களை தான் முன்வைத்திருக்கின்றேன். ஆனால் தற்போது திடீரென என்ன எதிரான கருத்தை முன்வைத்திருக்கின்றீர்கள் என்று நீங்கள் கேட்கலாம். உண்மையிலே ஒருவன் சிறப்பான செயல் செய்கின்ற போது அவனை தட்டி தூக்க வேண்டும். அதே அவன் தவறு செய்யப்படுகின்ற போது அவனை தட்டி திருத்த வேண்டும். இதுதான் ஒரு ஊடகத்துக்கான தர்மமாக இருக்க வேண்டும். எனது ஊடகம் கூட நல்லது செய்தால் அது நல்லதாக கதைப்பேன், தீயது செய்தால் அது தீயதாக கதைப்பேன். எனவே நல்லது கெட்டது என்பதுன்ற பக்கங்களில் நின்று கொண்டு நான் அவற்றுக்கு சார்பாக எப்பவும் கதைக்க மாட்டேன். நல்லது என்று சொன்னால் நல்லது, தீயது என்று சொன்னால் தீயது. எனவே சம்பந்தப்பட்ட உரிய அந்த அதற்குரியவர்கள் உண்மையில திருந்தி தமிழ் மக்களுக்கு சரியான சேவைகள் ஆற்ற வேண்டும் என்பதுதான் உண்மையிலே அனைவருடைய எதிர்பார்ப்பாகும். எமது இனத்தை காட்டி கொடுப்பதாகவோ எமது இனத்தின் சகோதரிகளுடைய கற்பை களங்கப்படுத்தக்கூடியவாறாகவோ அல்லது எமது இனத்தினுடைய முன்னேற்றத்தை தடுக்கக்கூடியவராகவோ யாராவது இருந்தால் உண்மையிலே அவர்கள் சமூகத்தில் தோலுரித்து காட்டப்படுவார்கள். அதை நான் மட்டுமில்லை, அனைத்து சமூக ஊடகங்களும் முன்னின்று செயற்படுத்த வேண்டும் என்பதுதான் என்னுடைய பேரவாவாக இருக்கின்றது.